இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை ரொம்பவே சுவாரஸ்யமானது. இந்த கதையை நீங்க கேட்டுட்டு இருக்கிறப்போ அடடா எல்லாரும் எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு தோணும். ஆனா இந்த கதையை நீங்க கேட்டு முடிக்கும் போது மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று உங்களுக்காக காத்துட்டு இருக்கும். அட பாவிகளா, இப்படிலாம் பண்றீங்களேடா அப்படின்ற மாதிரி இருக்கும். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த கதைக்கு நான் கேரண்டி. இந்த கதையை முழுசா கேளுங்க, யாரும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? நரசிம்மனுக்கு முப்பத்தி ஐந்து வயது. ரொம்பவும் வெகுளி, மிகவும் அமைதியானவர், நேர்மையானவர், பக்தி அதிகம். காலையில் குளித்துவிட்டு பூஜை ரூமில் அரை மணி நேரம் மந்திரங்கள் சொல்லி இறைவனை வழிபட்ட பிறகுதான் ஆபீஸ் கிளம்புவார். ஆபீஸிலும் அவருக்கு மிக நல்ல பெயர். தன் வேலைகளை திறம்பட செய்பவர். அடுத்தவர்களின் வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு உதவி செய்வார். ஏகத்துக்கும் அப்பாவி. தினமும் சரியான நேரத்திற்கு ஆபீஸ் சென்று விடுவார். அன்று காலை தன் ஸ்கூட்டரில் ஆபீஸ்க்கு கிளம்பும் வரை நரசிம்மனுக்கு வயிற்றில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் ஆபீஸில் பணிகளை பார்க்க தொடங்கிய சற்று நேரத்தில் வயிற்றை வலித்தது. அதன் பிறகு வயிற்றுப்போக்கு ஆரம்பமானது. பத்து நிமிடங்களுக்கு ஒரு முறை டாய்லெட் போனார். அடுத்த ஒரு மணி நேரத்தில் உடம்பு சோர்ந்து போய் வெளவெளத்து போய் விட்டது. தொடர்ந்து ஆபீஸில் இருக்க முடியாது என்பது புரிந்தது. மனைவி நிர்மலாவுக்கு போன் பண்ணி தயிரில் வெந்தயம் போட்டு ஊற வைக்க சொல்லலாம் என்று நினைத்து அவளை மூன்று முறைகள் மொபைல் போனில் தொடர்பு கொள்ள முயன்றார். மொபைலில் அவள் யாருடனோ தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்ததால் அவளிடம் பேச முடியவில்லை. மணி பத்தரை. அவருடைய வீட்டு தெருவில் இருக்கும் டாக்டர் மாலை ஆறு மணிக்குத்தான் வருவார். அதுவரைக்கும் எந்த மருந்தும் சாப்பிடாமல் இருக்க முடியாது. முதலில் ஜெனரல் மேனேஜரிடம் சென்று அன்று மட்டும் லீவு சொன்னார். ஆபீஸ் வாசலில் நின்று சற்று யோசித்தார். அவசரத்திற்கு தெருவை மெதுவாக கடந்து எதிரில் இருக்கும் மருந்து கடையில் இரண்டு மாத்திரைகளை வாங்கி அதில் ஒரு மாத்திரையை அங்கேயே போட்டுக்கொண்டார். மறுபடியும் ஆபீஸ் சென்று ஸ்கூட்டரை கிளப்பி கவனமாக வீடு வந்து சேர்ந்தார். வீடு உள்பக்கம் பூட்டப்பட்டிருந்தது. காலிங் பெல் அடித்ததும் மனைவி நிர்மலா வந்து கதவை திறந்தாள். கணவனை கொஞ்சமும் எதிர்பாராததால் ஆச்சரியத்தோடும் அதிர்ச்சியோடும் பார்த்தாள். என்னங்க திரும்பி வந்துட்டீங்க? ஆமா நிம்மி, எனக்கு வயிறு அப்செட். ஆஃபீஸில் போய் உட்கார்ந்த நிமிஷத்துலேருந்து ஒரே பேதி, இருக்கவே முடியல, அதான் லீவு போட்டுட்டு வந்துட்டேன் என்றார். நேற்றுக்கு சாயங்காலம் எங்கேயோ பரோட்டா சாப்பிட்டீங்கல்ல, அதான் உங்களுக்கு ஒத்துக்கல என்றாள் நிர்மலா. சரி, முதல்ல வாசக்கதவை சாத்து, நான் கொஞ்ச நேரம் படுத்தா சரியாயிடும் என்றார். நிர்மலா கதவை சாத்தினாள். ஏதாவது மாத்திரை சாப்பிட்டீங்களா? இல்லை நான் போய் வாங்கி வரவா என்று கேட்டாள். ரெண்டு மாத்திரை வாங்கி ஒன்று உடனே போட்டுக்கிட்டேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சரிங்க, நல்லா படுத்து ரெஸ்ட் எடுங்க. உனக்கு ஃபோன் பண்ண கண்டினியூஸாக என்கேஜாகவே இருந்துச்சு. ஆமாம், நீ எங்கேயும் ஷாப்பிங் கிளம்பிட்டியா என்ன? குளிச்சு முடிச்சு ஜம்முன்னு ட்ரெஸ் மாற்றி பவுடர் போட்டு மணக்கிற என்றார். ஷாப்பிங் போகிற நேரமாயுது. நீங்கள் ஆஃபீஸ் போகாமல் வீட்டில் இருக்கிற நாளில் தான் மத்தியானம் வரைக்கும் எனக்கு வேலை இருக்கும். அதுக்கு அப்புறமா குளிச்சு புடவை மாற்றிப்பேன். நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டீங்கன்னா உடனே வேலை முடிஞ்சிருமே, அதான் குளிச்சு இப்போ தான் வேற புடவை எடுத்து கட்டினேன். நீங்கள் வந்து காலிங் பெல் அடிச்சிங்க.
என்றாள் நிர்மலா. அப்பாடா, மாத்திரை சாப்பிட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, உன்னையும் காணோம். இப்படியே சரியாயிடுச்சுன்னா நல்லது என்றார் நரசிம்மன். சாயந்தரம் நாலு மணிக்கு அந்த இன்னொரு மாத்திரையும் போடுங்க, அதுலேயும் கண்ட்ரோல் ஆகலைன்னா டாக்டர் கிட்ட போகலாம் என்றாள் நிர்மலா. அதெல்லாம் சரியாயிடும், இப்பதான் ஒன்றும் இல்லையே. இப்படி தெரிஞ்சிருந்தா பேசாம ஆபீஸ்லயே இருந்திருப்பேன். கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கத்து வீடு வரைக்கும் போயிட்டு உடனே வந்துடுறேன் என்றாள் நிர்மலா. ஒரே அடியா போய் உக்காந்துராத, உடனே வந்துடு என்றார் நரசிம்மன். அஞ்சே நிமிஷத்துல வந்துருவேன். வால் கிளாக்கில் மணி பன்னிரண்டு அடித்தது. கிளம்பும் முன் நிர்மலா உள்ளே போய் ஒரு தடவை தன்னை கண்ணாடியில் பார்த்து கொண்டாள். அப்போது காலிங் பெல் அடித்தது. நரசிம்மன் போய் கதவை திறந்தார். அழகான உடையில் ஜெயராமன் நின்று கொண்டிருந்தார். அடடே, வாங்க ஜெயராமன், நான் இப்பதான் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு வந்து நிக்கிறேன், நீங்களும் கரெக்டா வரீங்க. ஜெயராமன் புன்னகைத்தபடி, நீங்க லீவ் போட்டுட்டு வீட்டுக்கு போயாச்சுன்னு தெரிஞ்சுதானே நான் வரேன் என்றான். அட அப்படியா, உங்களுக்கு எப்படி தெரியும் நான் லீவ் போட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்னு? அப்போது நிர்மலா அங்கு வந்து ஜெயராமனிடம், வாங்க உட்காருங்க என்றாள். ஜெயராமன் வரவேற்பறையில் அமர்ந்தான். நான் ஒரு வாரம் லீவில் இருக்கிறேன் நரசிம்மன். இன்னைக்கு ஒரு வேலையா உங்க ஆபீஸ் பக்கம் போக வேண்டியிருந்தது. என்னோட வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. அப்படியே உங்களையும் அஞ்சு நிமிஷம் பார்த்துடலாமேன்னு தோணுச்சு. உங்க ஆபீஸ் போனேன், நீங்க வந்துட்டு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டதா சொன்னாங்க. சரி உங்களையும் பார்த்து ரொம்ப நாளாச்சே, உடம்பு வேற சரியில்லைன்னு சொல்றாங்களே, வீட்டுல போய் பார்க்கலான்னு நேரா இங்க வந்துட்டேன். என்ன உங்க உடம்புக்கு என்றான் ஜெயராமன். பெருசா ஒன்றும் இல்லை, டயரியா மாதிரி இருந்தது, அதான் கிளம்பி வந்துட்டேன். நிர்மலா, ஜெயராமனுக்கு காஃபி கொண்டாயேன். நிர்மலா வேகமாக உள்ளே போனாள். சிறிது நேரம் நரசிம்மனும் ஜெயராமனும் பேசிக் கொண்டிருந்தனர். நிர்மலா காஃபி கொண்டு வந்தாள். ஜெயராமன் காஃபியை மெதுவாக உறிஞ்சினான். எப்போ உங்க கல்யாணம் ஜெயராமன்? இப்பதான் வீட்டுல பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. வயசு முப்பது ஆயிடுச்சு, சீக்கிரம் பண்ணிக்கணும். காஃபி குடித்ததும் அப்ப நான் கிளம்புறேன், உடம்ப பாத்துங்க மிஸ்டர் நரசிம்மன் என்று ஜெயராமன் எழுந்தான். நிர்மலா, கல்யாணத்துக்கு எங்களையெல்லாம் கூப்பிடுங்க என்றாள். கண்டிப்பா, நீங்க இல்லாமலையா என்று சொல்லிவிட்டு ஜெயராமன் கிளம்பி சென்றான். நல்ல பையன், உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதும் உடனே என்னை பார்க்கறதுக்கு ஓடி வந்துட்டான் பாரு என்றார் நரசிம்மன். ஜெயராமனுக்கு எப்பவுமே உங்ககிட்ட ஒரு மரியாதை உண்டு என்றாள் நிர்மலா. ஆமா, நீ ஏதோ பக்கத்து வீட்டுக்கு போகணும்னு சொல்லி கிளம்புனியே, போறதுன்னா இப்பவே போயிட்டு வந்துடுறேன். வேணாங்க, இப்ப அவங்க வீட்டுல ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க, அப்புறமா போய்க்கிறேன். நல்ல வேளை என்னோட வயிற்று போக்கு ஒரு மாத்திரையிலே நின்றுடுச்சு. நாளைக்கு எப்பவும் போல ஆபீஸ் போகலாம். நரசிம்மன் கட்டிலில் படுத்துக்கொண்டார். மறுநாள் நரசிம்மன் எப்போதும் போல் ஆபீஸ் போனார். அவர் இருக்கையில் அமர்ந்த அடுத்த சில நிமிடங்களில் ரிசப்ஷன் மல்லிகா நரசிம்மனை இன்டர்காமில் அழைத்து, சார், நேத்துக்கு நீங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மிஸ்டர் ஜெயராமன் ஒரு விசிட்டர் உங்களை பார்ப்பதற்கு மதியம் மூன்றரை மணிக்கு வந்திருந்தார் என்றாள். எஸ் எஸ், அவர் என் வீட்டுக்கு வந்தாரு. ஆனால் நீ சொல்ற மாதிரி அவர் ஆபீஸ் வந்தது மூன்றரை மணிக்கு இல்லை, மதியம் பன்னிரண்டு மணிக்கே அவர் என்னை வந்து பார்த்துட்டு போயாச்சு. அதனால் அவர் என்னை தேடி அநேகமாக இங்கே பதினொன்றரை மணி வாக்கில் வந்திருக்கலாம். இல்லை சார், நான் கரெக்டாக தான் சொல்றேன். இருக்கவே இருக்காது மல்லிகா, அவர் என்னை பன்னிரெண்டு மணிக்கே வந்து பார்த்து விட்டு சென்று விட்டார். ப்ளீஸ் சார், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. நேத்திக்கு நம்ம எம்டி மத்தியானம் மூன்று மணிக்குத்தான் கிளம்பி போனார். அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டுட்டு வந்து ரிசப்ஷன்ல உட்கார்ந்த அஞ்சு நிமிஷத்துல அந்த ஜெயராமன் வந்தார். அதனாலதான் எனக்கு அவர் மூன்றரைக்கு வந்தது நல்லா ஞாபகத்துல இருக்கு என்றாள் மல்லிகா. சரி மல்லிகா, thank you very much என்று சொல்லிவிட்டு நரசிம்மன் ரிசீவரை வைத்து விட்டார். சில நிமிடங்கள் அவருக்கு குழப்பமாக இருந்தது. பிறகு ஜெயராமன் பதினொன்றரை மணிக்குத்தான் வந்திருப்பான். மல்லிகா ஒரு சின்ன குழந்தை, அவள்தான் ஏதோ ஒரு நினைப்பில் அவன் மூன்றரை மணிக்கு வந்ததாக தப்பாக சொல்கிறாள் என்று தவறான முடிவுடன் அவருடைய அன்றைய வேலைகளில் ஆழ்ந்து விட்டார். நிர்மலா தன்னுடைய கணவருக்கு தெரியாம ஜெயராமனோட தவறான உறவுல இருந்திருக்கா. ஜெயராமன் நரசிம்மனுக்கு தெரியாம தினமும் நிர்மலாவை வந்து மதியம் பன்னெண்டு மணி வாக்குல வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஆனா நரசிம்மன் அன்னைக்கு எதேச்சா வயிறு சரியில்லைன்னு வீட்டுக்கு போயிட்டாரு. அந்த நேரம் பார்த்து ஜெயராமன் எப்பவும் போல வந்திருக்காரு. நிர்மலாவோட கணவர் இருக்கிறத பார்த்து உடனே பயந்து போய் உங்களை தான் பார்க்க வந்தேன் அப்படி இப்படின்னு போய் சொல்லி அதை சமாளிக்கிறதுக்காக அவர் ஆபீஸ்க்கும் போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டிருக்காரு. பாவம், இது எதுவுமே தெரியாத நரசிம்மன் தன்னுடைய மனைவியையும் நண்பனையும் ரொம்பவே நம்புறாரு. இது எங்க போய் முடியுமோ தெரியல. இந்த கதையை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.